கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இந்த நாளிலும் இயேசுவின் இனிதான நாமத்துல உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல நமக்கு வருகிற செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, அல்லது வாக்குத்தத்தம் எங்க இருந்து வருது அப்படின்னு சொன்னா, ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஆண்டவருடைய அன்பை குறித்து நம்ம அவர் மேல் விசுவாசம் வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறது இருபத்தி நான்காவது வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இலவசமாக அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவின் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறோம். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே, இலவசமா கிடைக்கிற அவருடைய கிருபையினால் நம்ம என்ன செய்யறோமா, நீதிமானாக்கப்படுகிறோம். அஹ் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, எக்ஸாம் பொது தேர்வு எழுதுவாங்க. அரசு பொது தேர்வு எழுதும் பொழுது பிள்ளைங்களாம் ரொம்ப அதற்காக ஊக்கமாக டைம் எடுத்து என்ன செய்வாங்க, படிப்பாங்க. ஆசிரியர்கள் என்ன செய்வாங்கன்னா அவங்களை ரொம்ப ஊக்கப்படுத்துவாங்க. ஏன்னு சொன்னா பள்ளியில முதல் மாணவனாக வரணும், அல்லது சில டைம்ல வந்து நல்லா படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் கூட என்ன செய்வாங்க, சில சப்ஜெக்ட்ல ரொம்ப கடைசி நேரத்துல கொஞ்சம் பயத்துல என்ன செய்வாங்கன்னா தடுமாறுவாங்க. அப்ப டீச்சர்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணி எக்ஸாமுக்கு போவாங்க. அந்த எக்ஸாம் போறப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப வீக்கா இருக்கிற ஸ்டூடெண்ட் குறித்து ஆசிரியர்கள்லாம் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஐயோ அவன் எப்படி எழுதுவானோ, கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸியா வரணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் வேண்டி அவங்களுக்கு தெரிந்த காரியங்கள் வேண்டுதலை அவங்க வைப்பாங்க. அவங்களுக்குடைய கடவுளை யாரெல்லாம் என்னென்ன வணங்குறாங்களோ அவங்கள வைப்பாங்க. அதே போல என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு ஆசிரியர்களும் இது வந்து பரீட்சைக்கு முன்பாக நடக்கிற காரியம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, சில ஆசிரியர்கள் வந்து திருத்து பேப்பர் என்ன செய்வாங்கன்னா திருத்துவதற்காக கூடுவாங்க, கரெக்ஷன் பண்றதுக்கு. அப்போ அப்படி போகிற ஆசிரியர்கிட்ட இருக்கிற ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, டீச்சர் நீங்க யாரையும் என்ன செஞ்சிடாதீங்க, ஃபெயில் ஆக்கிடாம பாத்துங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யுங்க, ஆஹ் பாஸ் ஆக்க பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதுக்காக ஒண்ணுமே எழுதாத பசங்களை பாஸ் ஆக்குவாங்கன்னா அது நிஜம் கிடையாது. ஆனா ஒரே ஒரு எண்ணம் மாத்திரம் உங்ககிட்ட என்ன இருக்குன்னு சொன்னா, யாரும் ஃபெயில் ஆயிடக்கூடாது, ஏன் கரத்தால யாருக்கும் நான் என்ன செஞ்சிடக்கூடாது, ஃபெயில் மார்க் போடக்கூடாது. ஆனாலும் என்கிட்ட வர பேப்பர்லாம் நல்லா படிக்கிற பிள்ளைங்களா, நல்லா எழுதின பிள்ளைங்க பேப்பரா வரணும் அப்படிலாம் யோசிச்சுட்டு தான் என்ன செய்வாங்க, கரெக்ஷன் போவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அதுக்குரிய அதிகாரிகள் கூட என்ன செய்வாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யுங்க பாருங்க, ஆன்சரை கொஞ்சம் வாசிங்க, லைன் விடாம வாசித்தா தெரியும். சில பேப்பர்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேப்பர்ஸ் எழுதி வச்சிருப்பாங்க. ஆசிரியர்களுக்கு தெரியும், ஆசிரியர்களை பணிபுரியவங்க இது ரொம்ப நிறைய பேஜஸ் இருக்கும். ஆனா அந்த பேஜஸ் அவ்வளவு தேவைப்படாது அந்த கொஸ்டின் பேப்பருக்கு. ஆனா நிறைய எழுதி வச்சிருப்பாங்க. பசங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, மனசுல நம்ம நிறைய எழுதி வச்சா மிஸ்ஸுக்கு தெரியும் நம்ம நிறைய படிச்சிருக்கோம் அப்படின்ட்டு நிறைய மார்க் போடுவாங்க. அப்படி இல்லை, அது என்ன கரெக்டான ஆன்சர். அப்போ டீச்சர்ஸ் என்ன செய்வாங்க, அதை வாசிப்பாங்க. வாசித்து அதுல அந்த கேள்விக்கான இரண்டு மூன்று பதில்கள் இருக்கும், பாயிண்ட்ஸ் இருக்கும். அப்படி இருந்த உடனே என்ன செய்வாங்க, சரி இந்த இவ்வளவு பெருசுல தேவையில்லாத எழுதி வச்சிருந்தா கூட தேவையான இரண்டு பாயிண்ட் எழுதியிருக்கிறான், கரெக்டான பாயிண்ட் அந்த கேள்விக்கான ஆன்சர் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மூணு மார்க்குன்னு சொன்னா அதுக்கு ஒரு ரெண்டு மார்க் போடுவாங்க. ஏன்னு சொன்னா அவன் அந்த உண்மையான க பதிலையும் அதுல இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அந்த கரெக்ட் பண்றவங்களுக்கு எழுதின நபர் யாருன்னு தெரியாது, அவங்க பிள்ளையோ அல்லது அவங்க சொந்தக்காரரோ கிடையாது, யாரோ ஒருத்தர். அந்த அதிகாரிக்கும் இந்த ஆசிரியர்களுக்கும் அந்த மகன் யாரோ. ஆனா அந்த அதிகாரியும் சொல்லுவாரு, முடிஞ்ச வரைக்கும் பாருங்க. இப்போ ஒருத்தன் கரெக்ட் பண்ற பேப்பர் அவங்களோட முடிய போறதுல அடுத்தது அது அதுக்கு மேல உள்ள ஒரு பார்ப்பாங்க, இவங்க போட்டிருக்க மார்க்கு சரிதானா, இதுக்கு ஏற்ற மார்க். நீங்க இப்போ ஒரு முப்பத்தஞ்சு போட்டாங்கன்னா அந்த பேப்பரை குறித்து ஒன்றும் பிரச்சனை. ஒரு நூறு மார்க் போடுறாங்க, நூத்துக்கு நூறு போடுறாங்கன்னா அதை எத்தனை பேர் பார்ப்பாங்க நீங்க யோசிப்பீங்கன்னு சொன்னா நாலஞ்சு பேர் பார்த்து, நாலஞ்சு ஆசிரியர்கள் பார்த்து கொடுத்துருக்க அப்ப எவ்வளவு கரெக்டா இருக்கும் நீங்க பார்த்து யோசித்து பாருங்க. ஆனா நீங்க யோசித்து பார்க்கறது முக்கியமான ஒரு காரியம் நான் உங்களோட என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இவ்வளவு கரிசனையோடு பார்க்கிறோம், யாரோ எழுதின பேப்பரு, அவன் பாஸ் ஆகி கல்லூரிக்கு போறானா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா அவன் தோல்வி அடையக்கூடாதுன்றது ஒரு பெரிய எண்ணமா இருக்குது. ஏன்னு சொன்னா ஒருவேளை அவனுடைய தோல்வி அடைந்திருப்பான் அப்படின்னு சொன்னா அவன் அடுத்தது என்ன செய்ய முடியாது, ஃபர்தரா அவனால படிக்க முடியாது. அவன் அதனால என்ன செஞ்சிருவான், சோறு விட்டு போயிடுவான். அடுத்தது அவன்கிட்ட என்ன வந்துடும், தீய பழக்கங்கள் அவனுக்கிட்ட வர ஆரம்பிக்கும். அவனுடைய சோகமான தருணத்தை யார் பயன்படுத்திக்குவா, சாத்தான் பயன்படுத்தி தீய நண்பர்களோட சேர விடுவான். தீய பழக்கங்கள், அந்த இடைவேளை காலங்கள் வந்து இருக்குது பாத்தீங்கன்னா, அது ரொம்ப கடு ஒரு கஷ்டமான காலமா இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா எயிட்டிஸ் எல்லாம் நைன்டிஸ் கூட நினைக்கிறேன், அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ணோம். ஆஹ் ஒருவேளை மார்ச்ல ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா அக்டோபர் வரைக்கும் வெயிட் பண்ணோம், அக்டோபர்ல ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா திருப்பி டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணோம். ஆனா இப்ப காலகட்டத்துல கல்விக்கு ரொம்ப பிள்ளைகள் மேல ரொம்ப அக்கறை காட்டுவதற்காக அல்லது கரிசனை கொண்டவர்களாக பல காரியங்களை யோசித்து விசாரித்து என்ன செஞ்சாங்கன்னா இமீடியட்டாவே அவங்களுக்கு என்ன இருக்கு, பரீட்சை எழுதுவதற்கும் தன்னுடைய படிப்பை தொடர்ந்து கொள்வதற்கும் எவ்வளோ ஒரு யோசனைகள் சிந்தனைகள். ஏன் அப்படின்னு சொன்னா அவர்கள் இந்த மாணவர்கள் மேல அல்லது பிள்ளைகள் மேல அவங்க வச்சிருக்கிறாங்க. இப்பேற்பட்ட இந்த உலகத்துல இருக்கிற மக்களே, அந்த ஆசிரியர் கூட நினைச்சு பாருங்க, யாரோ பெத்த மகனுக்காக அவங்க வந்து ரொம்ப கரிசனையோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவர் யோசித்து பாருங்க. நீங்க கெட்டு போறதோ அல்லது நீங்கள் தோற்று போவதோ என்ன செய்யாது, அவர் எவ்வளவு கரிசனையா இருப்பாரு. அவருக்கு விருப்பம் இல்லாத காரியம் இல்லை, அப்ப உங்க மேல அவர் எவ்வளவு கரிசனையா இருப்பாரு. நீங்கள் எடுத்து செய்கிற ஒவ்வொரு காரியத்துல அவர் என்ன செய்வாரு, கூட நிற்பாரு. ஒரு ஆசிரியரே நீங்க வெற்றி பெறணும், நீங்க யாரும் தோல்வியை தழுவி கொள்ளக்கூடாது, முடிந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையை என்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தை அந்த கல்வாரியில சிந்தின வரைக்கும் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் யோசித்த ஆண்டவரை நீங்க யோசித்து பாருங்க. அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது பாருங்க, அவருடைய கருணை எவ்வளவு பெரியது பாருங்க, அவருடைய கரிசனை எவ்வளவு பெரியது, அவருடைய இரக்கம் எவ்வளவு பெரியது, அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது நம்ம யோசித்து பார்க்கணும். அது நமக்கு இலவசமா கிடைக்கிறதுனால என்ன செய்யறோம், அதை நம்ம பெருசா யோசிக்கலாம். அதுக்குதான் சொல்றாரு இங்க வசனம் சொல்லுது, இலவசமா அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் கொண்டு என்ன செஞ்சிருக்கோம்? நம்ம மீட்பை பெற்று கொண்டிருக்கோம். அவர் என்ன செய்யறார்? அது நிமித்தம் நம்ம நீதிமானாக்கப்பட்டிருக்கோம் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு மாணவரும் மாணவிகளும் பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட் வந்த பிறகு ஓடி வருவாங்க பள்ளிக்கு. ஓடி வந்து ஆசிரியர்களுக்கும் முதல்வருக்கும் ஹெட்மாஸ்டர் எல்லாருக்கும் என்ன செய்வாங்கன்னா நன்றி செலுத்துவாங்க. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு கிடைத்த வெற்றி. உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு வெற்றிகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். நாம எப்படி அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம், நாம எப்படி நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு எவ்வளவு பொறுப்பேற்று நடத்துறாங்க அப்படின்னு நம்ம உணர்றோம் அப்படின்றது இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னா இலவசமா அவருடைய கிருபையினால நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ரட்சிக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கோம். அந்த இலவசமா பெற்றதுனால நம்ம என்ன செஞ்சிருக்கூடாது? அந்த அன்பான தெய்வத்தை மறந்துடக்கூடாது. அவருடைய கிருபையை நாம மறந்துடக்கூடாது. நம்ம தகுதியற்றவர்கள், தகுதியற்றவர்களா இருந்து என்ன செஞ்சு செய்யறாரு ஆண்டவர்? நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரித்து நம்மளை உயர்த்தி நம்முடைய தேவைகளை சந்தித்து எல்லா காரியங்களையும் அவங்க செய்யறாங்க. சில மாணவர்கள்லாம் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொன்னா டீச்சருக்கே ஆச்சரியமா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டானே, அவனால இதை கூட எழுத முடியாம இருந்தானே, இதை கூட விளங்கிக்க முடியாத இருந்தானே அப்படின்னு சொல்லி யோசித்து பார்ப்பாங்க. அப்புறம் சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க, கடவுள் அவனுக்கு ஏதோ கிருபை செஞ்சிருக்காரு, கடவுள் அவன் மேல் நோக்கமா இருந்திருக்கிறாரு, கடவுள் அவனுக்கு ஏதோ ஒரு இது பண்ணிட்டாங்க, லக்கு அவனுக்கு, எவ்வளவு காரியங்கள் சொல்றல. இது இப்படி நினைக்கிற போது ஆண்டவர் உங்களை என்னைக்கும் செஞ்ச காரியங்களை நம்ம எப்படியாச்சும் இப்படி யோசிச்சிருக்கோம். ஆண்டவரே நான் தகுதியே இல்லை, நீங்க ஏன் எனக்கு இதை கொடுத்துருக்கீங்க, நீங்க இதை கொடுத்தீங்களா, உமக்கு நன்றி ஆண்டவரே அப்படிலாம் நம்ம சொல்லியிருக்கோமா அப்படின்னு யோசித்து பாருங்க. இந்த நாள்ல நீங்க ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து பார்க்கணும். அவருடைய கிருபையை நம்ம உணர்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்வோமா? அவருடைய அன்பை விட்டு விலகி போக மாட்டோம். அவரை குறித்து நமக்கு மேலான எண்ணங்கள் தான் இருக்கும். அவருடைய வருகையை நம்ம எதிர்நோக்கி காத்திருப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் மேல் கிருபையா இருந்து எங்களை வழிநடத்துகிற பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய அன்பிற்காக கொடான கொடி சோஸ்திரம் ஆண்டவருடைய கிருபையினாலே இயேசு கிறிஸ்துவின் கொண்டு ஆண்டவரே எங்களை ரட்சித்து எங்களை நீதிமான்களாக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருந்தீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது ஆண்டவரே என்பதை நாங்கள் விளங்கத்தக்கதாக நீங்கள் உதவி செய்யுங்க சாமி. அந்த கல்வாரி சிலுவையிலே நீர் சிந்தின ஒவ்வொரு சுழி துளி ரத்தமும் ஆண்டவரே நாங்கள் அதற்கு கணக்காளிகளா இருக்கிறோம் கர்த்தா, அதற்கு பங்காளிகளா இருக்கிறோம். எங்களுடைய பாவத்து நிமித்தம் நீர் நொறுக்கப்பட்டிருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் மேல் வருகிற ஆக்கினையை நீர் சுமந்து கொண்டீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொரு உள்ளத்தையும் நீங்க தொடுங்க ஆண்டவரே. உங்களுடைய அன்பை உணரத்தக்கதாக பிள்ளைகளை உணர் ஆசீர்வதிங்க சாமி. அவருடைய தேவைகளை சந்திங்க. நீங்கள் மேல் வைத்திருக்க அன்பு உண்மையானது என்பதை உணர கிருபை செய்யுங்க. இலவசமாய் பெற்ற இந்த காரியத்தை நாங்கள் அற்பமாய் எண்ணாதபடிக்கு அதை பெற்றுக்கொண்ட விதத்தை நாங்கள் உணர்வோம். அதை கொடுத்த நபரை குறித்து நாங்கள் எப்போதும் தியானிக்கணும். எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. என்னுடைய குற்றம் குறைகள் மீறுதல் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட மன்னித்தள்ளுங்க ஆண்டவரே. உங்களுடைய ராஜ்யம் வரும்போது எங்களை நினைத்தள்ள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.